துன்பம் செய்தும் தனக்கு நன்மையையே நினைத்த அந்த இளைய தபஸ்வியைப் பற்றி அந்த இக்கட்டான நிலையிலும் பெருமைப்பட்ட என் தந்தை பாணத்தை பிடுங்கினார். அந்த சமயமே அவரது உயிர் பிரிந்தது. பிறகு என் தந்தை அவனது பெற்றோரை தேடிச் சென்றார். அவர்கள் அருகில் சென்றதும் பார்வையில்லாத அவர்கள் தங்கள் மகன் தான் வந்துவிட்டான் என நினைத்து, குழந்தாய், ஏன் இவ்வளவு நேரம்? நீ இவ்வளவு நேரம் வரவில்லையே என நினைத்து உன் தாய் எவ்வளவு கவலைப்பட்டாள் தெரியுமா? கண்ணில்லாத எங்களுக்கு நீதானே ஒளியாக இருக்கிறாய், சீக்கிரம் தண்ணீர் கொடு என்றனர். பயத்திலிருந்த உங்கள் பாட்டனார் அவர்களின் பாதம் பணிந்து நடந்ததைச் சொன்னார். அறியாமல் செய்த தன் தவறை மன்னித்து கிருபை செய்ய வேண்டினார். அந்த தாயும் தந்தையும் நொறுங்கிப் போனார்கள். அடே தசரதா, இப்படி ஒரு கொடிய பாவத்தைச் செய்துவிட்டு எங்களிடம் சொல்லாமல் நீ தப்பிப் போயிருந்தால் உன் தலை 10,000 துண்டுகளாக வெடித்து சிதறியிருக்கும். ஆனால் அறியாமல் செய்த தவறு என என்னிடம் ஒப்புக்கொண்டதால் நீ இதுவரை பிழைத்திருக்கிறாய். நாங்கள் அவனது உடலை தொட்டுப் பார்க்க வேண்டும், எங்களை அங்கே அழைத்துப் போ என்றார். தசரத சக்கரவர்த்தியும் அவ்வாறே செய்ய அவர் தன் மகனை கட்டிக்கொண்டு சொன்ன வார்த்தைகள் இந்த லோகத்திற்கு மிகவும் தேவையானவை. இளைஞர்களான நீங்களும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். லவ்குசர் அதை கேட்க ஆர்வமாயினர். மகனே, எங்களுடன் பேச மாட்டாயா? உன் தாய்ப்படும் வேதனை உனக்கு புரியவில்லையா? பின்னிரவு வேளையில் நீ வேதம் ஓதுவது என் காதுகளில் இப்போதும் இனிமையாக ஒலிக்கிறது. மகனே, இனி எங்களை அழைத்துப் போக யார் இருக்கிறார்கள்? உன்னைத் தவிர யாருடைய உதவி எங்களுக்கு கிடைக்கும்? அன்பு செல்வமே, சற்றே பொறு, யமனுடைய ராஜ்யத்திற்கு உடனே போய்விடாதே. நாங்களும் உன்னோடு வருகிறோம். யமலோகத்தில் தர்மராஜாவைக் கண்டு, ஐயனே, எங்கள் மகனை எங்களுக்கு திருப்பிக் கொடு என கேட்பேன். அவன் தர்மத்தின் வடிவம். அனாதைகளான எங்களுக்கு நிச்சயம் உன்னை மீண்டும் தருவார். இதோ நிற்கும் தசரதனின் கையால் நீ இறந்தது இப்பிறவியிலோ முற்பிறவியிலோ நீ செய்த பாவத்தால் அல்ல. எந்த பாவமும் செய்யாத அப்பாவிகளும் உலகிலுள்ள பாவிகளால் கொல்லப்படத்தான் செய்கிறார்கள். அதில் நீயும் ஒருவன். ஆக பாவம் என்பது வேறறுக்கப்பட வேண்டும். பாவமில்லாத உலகில்தான் நல்லவர்களால் வாழ முடியும். நீ இந்த பாவபூமி பிடிக்காமல் போய்விட்டாயோ? மகனே, உனக்கு வீரர்கள் அடையும் உலகம் கிடைக்கும். இந்த உலகத்தில் மாவீரர்களான சகரன், தீலிபன் போன்றோர் வாழ்ந்தனர். அவர்கள் எந்த உத்தம லோகத்தை அடைந்தார்களோ அந்த லோகத்தை நீயும் அடைவாய். இவ்வுலகில் பிறந்து வேதம் படித்து மந்திரங்களை உச்சரித்து தெய்வமே துணை என வாழ்பவன் மரணமடைந்ததும் எந்த புண்ணிய லோகத்தை அடைவானோ அந்த லோகத்திற்கு செல்வாய். தனது மனைவியிடம் மட்டும் அன்பு கொண்டு ஏக பத்தினி விரதனாக வாழ்ந்து மரணமடைபவன் எந்த லோகம் செல்வானோ அங்கே நீ செல்வாய்.